நவீனமயமாக்கல், தாராளமயமாக்கல், தனியார் மயமாக்கல் கொள்கைகள் உலக நாடுகளில் நடைமுறைக்கு வந்த பின் ஒரு நாட்டின் தேவைக்கான சேவைகள் இன்னொரு நாட்டிலிருந்து செய்யும் வாய்ப்பு பெருகியது. இரண்டாயிரமாம் ஆண்டில் business processing outsourcing B P O எனப்படும் சேவைகள் வந்தன. அதாவது லண்டனில் உள்ள மின்சார கட்டணம் செலுத்தும் வசதி இந்தியாவிலிருந்து நிர்வகிக்கப்படும். இப்படி சொன்னால் எளிதாக புரியும். இதன் அடுத்த கட்டமாக G C C global capability centre எனப்படும் உலகளாவிய திறன் மையங்கள் ஏற்படுத்தப்பட்டன. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டுக்கு பின் பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசின் கொள்கைகளால் இந்த ஜிசிசி மையங்கள் இந்தியாவில் மிக வேகமாக வளரத் தொடங்கின. ஜிசிசிகள் என்பது அடிப்படையில் பன்னாட்டு நிறுவனங்களின் எம்என்சி தொழில்நுட்ப நிலையங்களாகும். ஜப்பானில் ராக்குட்டென் பே எனப்படும் கூகுள் பேவுக்கு இணையான ஒன்று இருந்தால் ஜப்பானிய நிறுவனமான ராக்குட்டென் குரூப்புக்கு அதனை இந்தியாவின் பெங்களூருவில் உள்ள ஒரு உலகளாவிய திறன் மையம் ஜிசிசி தான் உருவாக்கி தந்தது. மேலும் அந்த சேவைகள் முழுவதையும் பெங்களூருவில் உள்ள ஜிசிசி தான் நிர்வகிக்கிறது. இந்த ஜிசிசி எனப்படும் உலகளாவிய சேவைகள் ஏற்றுமதியில் இந்தியாவின் பங்கு கடந்த பதினெட்டு ஆண்டுகளில் இருமடங்கிற்கும் மேலாக அதிகரித்துள்ளது. மேலும் உலகளாவிய திறன் மையங்களின் விரிவாக்கம் இன்னும் வேகமாக இந்தியாவில் அதிகரித்து வருகிறது என்று கடந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி கோல்ட்மேன் சாக்ஸ் நிறுவனம் ஒரு ஆய்வறிக்கையை வெளியிட்டுள்ளது. ஜிசிசி மையங்களின் அதிகரிப்பால் இந்தியாவில் ரியல் எஸ்டேட் உட்பட பிற துறைகளிலும் சேவைகள் ஏற்றுமதி வளர்ந்தது. அதன் காரணமாக லட்சக்கணக்கானவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைத்துள்ளன. ஜிசிசி மையங்களின் வருமானம் அதிகரித்தது. இதன் விளைவாக பொருளாதார வளர்ச்சிப் பாதையில் இந்தியா வேகமாக முன்னேறுகிறது. இந்தியாவின் சேவை ஏற்றுமதிகள் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டில் இருந்ததை விட சென்ற ஆண்டு இரு மடங்கு, அதாவது பதினோரு சதவீதம் அதிகரித்துள்ளது. கிட்டத்தட்ட முன்னூற்று நாற்பது பில்லியன் டாலராக வளர்ந்துள்ளது என்று அந்த அறிக்கை தெரிவிக்கிறது. சரக்கு ஏற்றுமதி துறையில் மட்டுமின்றி கம்ப்யூட்டர் சேவை துறைகளிலும் இந்தியா ஆதிக்கம் செலுத்தி வருகிறது. மேலும் தொழில்முறை ஆலோசனை சேவைகளிலும் இந்தியா மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது என்றும் அந்த அறிக்கை கோடிட்டு காட்டியிருக்கிறது. உலகளாவிய திறன் மையங்கள் ஜிசிசிகள் இன்று இந்திய பொருளாதாரத்தில் முக்கிய பங்காற்றுகின்றன. வேலைவாய்ப்பு உருவாக்கம், புதிய புதிய தொழில்நுட்ப கண்டுபிடிப்பு மற்றும் திறன் மேம்பாடு என இந்திய ஜிசிசிகள் உலக பெரும் நிறுவனங்களை கோலோச்சுகின்றன. தற்போது நாடு முழுவதும் உள்ள இரண்டாயிரத்து ஐநூறு ஜிசிசிகளில் ஏறத்தாழ நான்கு புள்ளி ஐந்து மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் பணியாற்றுகின்றனர். டெல்லி, பெங்களூரு, மும்பை, ஹைதராபாத் போன்ற பெருநகரங்கள் மட்டுமின்றி மதுரை, கோவை போன்ற இரண்டாம் நிலை நகரங்களிலும் ஜிசிசி மையங்கள் வரத் தொடங்கிவிட்டன.
உலக ஜிசிசி சந்தையின் ஐம்பது சதவீதத்தை தன் கட்டுப்பாட்டில் இந்தியா வைத்துள்ளது. இந்தியாவின் சேவை ஏற்றுமதிகள் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டில் இருந்ததை விட பதினோரு சதவீதம் அதிகரித்துள்ளது. மதிப்பீட்டளவில் இது முன்னூற்று நாற்பது பில்லியன் அமெரிக்க டாலர் ஆகும். இந்த சேவைகளுள் கம்ப்யூட்டர் சேவைகள் ஆதிக்கம் செலுத்தும் துறையாக இருந்தாலும் மற்ற துறை சேவை ஏற்றுமதிகளும் பெரும் பங்காற்றி இருக்கின்றன. குறிப்பாக தொழில்முறை ஆலோசனை ஏற்றுமதிகள் வேகமாக வளர்ந்து வருகிறது. அடுத்த ஐந்து ஆண்டுகளில் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா உயரும் என்று பிரதமர் மோடி சொன்னது நிறைவேறும் என்பதற்கு கோல்ட்மேன் சாக்ஸ் நிறுவனம் அறிக்கையே சாட்சியாக உள்ளது. News desk Tamil Janam.